வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பத்தி ஆழமா பேச போறோம்.
வணக்கம்.
நம்மளோட சுய கட்டுப்பாடு, நம்மளோட நான்கிற அந்த உணர்வு, இதெல்லாம் எப்படி ஒரு ஆற்றுக்கரை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு தெய்வீக அன்புங்கிற ஒரு பெரிய வெள்ளத்துல முழுசா கரையுதுங்கிற ஒரு பயணம் தான் அது. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன உரை தான் நம்மளோட ஆதாரம். தெய்வீக பரவசம், அதாவது மெய்மறந்த நிலைனா என்னன்னு இது விளக்குது. வாங்க, இதை பத்தி விரிவா பார்ப்போம்.
ஆமா, நாம இன்னைக்கு பக்தியோட உச்சகட்டம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான உரையாடல்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நாம வாழ்ற இந்த உலகத்துல எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம உணர்ச்சிகள், நம்ம வேலை, நம்ம வாழ்க்கை.
ஆமா, எல்லாத்தையும் ஒரு பிளானுக்குள்ள வைக்க பாக்குறோம்.
கரெக்ட். ஆனா அந்த உரை எல்லா கட்டுப்பாட்டையும் இழந்து ஒரு சக்தியிடம் முழுசா சரணடைகிறது தான் உச்சபட்ச அனுபவம்னு சொல்லுது. இதுவே ஒரு பெரிய முரண்பாடு தானே?
நீங்க சொல்றது சரிதான். இந்த உரையோட மொத வரியே அந்த கட்டுப்பாடின்மையை தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். கரை புரண்டு ஓடும் ஆறு கரைகளை உடைக்கும் நிலையில் உள்ளது. இந்த வரியை கேட்கும்போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய பிம்பம் உருவாகுது. சும்மா ஓடுற ஆறு இல்ல, கட்டுக்கடங்காம கரையை உடைக்க துடிக்கிற ஒரு வெள்ளம்.
கரெக்ட். அந்த உவமையோட சக்தியே அதுதான். அடுத்த வரியோட சேர்த்து படிக்கும்போது அது இன்னும் ஆழமாகுது.
சொல்லுங்க.
கடவுளின் பக்தர்கள் மீது சில சமயங்களில் உணர்ச்சி அலைகள் பொங்கி எழுகின்றன. இங்க தெய்வீக அன்புங்கிறது ஒரு மென்மையான அமைதியான நீரோடை மாதிரி வர்ணிக்கப்படல.
இல்ல,
அது ஒரு வெள்ளப்பெருக்கு. நம்மளோட சாதாரண உணர்ச்சிகள், நம்மளோட பகுத்தறிவுங்கிற கரைகளையெல்லாம் உடைச்சிட்டு போற ஒரு மாபெரும் சக்தி.
ஒரு நிமிஷம், எனக்கு இங்கே ஒரு கேள்வி வருது. நாம பக்தின்னு சொன்னாலே பொதுவா அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்றது, கோவிலுக்கு போறது, மென்மையா ஒரு பாட்டு பாடுறதுன்னு தான் கற்பனை பண்றோம்.
ஆமா, அதுதான் பொதுவான பார்வை. ஆனா இங்க ஏன் இவ்ளோ ஒரு ஆக்ரோஷமான, கிட்டத்தட்ட ஒரு அழிவு சக்தி மாதிரி வர்ணிக்கப்படுது? ஒரு வெள்ளப்பெருக்குன்னா அது ஒரு பேரழிவு தானே?
ரொம்ப நல்ல கேள்வி. இங்க கரைங்கிறது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கரை தான் நம்மளோட அகங்காரம், நம்மளோட நான்கிற தனிப்பட்ட உணர்வு.
ஓ,
நம்மளோட பகுத்தறிவு வச்சிருக்கிற எல்லைகள். நாமளா ஒரு சின்ன வட்டத்தை வரைஞ்சு இதுக்குள்ளதான் கடவுள், இதுக்குள்ளதான் பக்தின்னு வச்சிருக்கோம்.
சரி.
அந்த தெய்வீக அனுபவங்கிறது நம்ம வட்டத்துக்குள்ள அடங்குற விஷயம் இல்ல, அது பிரம்மாண்டமானது. அந்த பிரம்மாண்டம் நம்ம சின்ன வட்டத்துக்குள்ள வரும்போது அந்த வட்டத்தோட கரைகள் உடையத்தான் செய்யும்.
அது ஒரு அழிவு மாதிரி தெரிஞ்சாலும்
உண்மையிலே அது ஒரு விடுதலை, ஒரு சின்ன சிறையிலிருந்து வெளியே வர்ற மாதிரி. ஓ, அப்போ அந்த கரைகள் உடைஞ்சாதான் அந்த ஆறு கடலோடு கலக்க முடியுங்கிற மாதிரி, நம்ம அகங்காரம் அழிஞ்சாதான் நம்ம தெய்வீகத்தோட இணைய முடியும்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த கரை உடைப்பு ஒரு வன்முறை இல்ல, அது ஒரு விரிவாக்கம்.
புரியுது.
சரி, இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எல்லோருக்கும் கிடைக்குமா? அடுத்த வரி அத பத்தி பேசுது. ஒரு பக்தரை ஆட்கொள்ளும் தெய்வீகத்தின் பரவச அன்பு அரிதானது.
ஆமா, அந்த அரிதானதுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன் இது அரிதானது? கடவுளோட அன்பு எல்லாருக்கும் பொதுவானதுன்னு தானே சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் இந்த அனுபவம் மட்டும் சிலருக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல் விஷயமா இருக்கு?
இது ஒரு பொதுவான உணர்ச்சி இல்லைங்கிறது தான் காரணம். இது ஒரு ஆழ்ந்த அருளின் நிலை.
அருளின் நிலையா?
ஆமா. இது நாம முயற்சி செஞ்சு அடையிற விஷயம் இல்ல. ஒரு பரிசு மாதிரி நமக்கு கொடுக்கப்படுறது. ஒருத்தர் தினமும் கோவிலுக்கு போகலாம், எல்லா விரதமும் இருக்கலாம், ஆனா அதெல்லாம் இந்த பரவச நிலைக்கு ஒரு உத்தரவாதம் கிடையாது.
அப்போ இது ஒரு தெய்வீக தலையீடு.
ஆமா, அதனாலதான் இது அரிது.
அப்போ இதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு இல்லையா? ஆன்மீகம்னாலே நாம முயற்சி, சாதனா, பயிற்சி நினைக்கிறோம். ஆனா இங்க சொல்லப்படுற உச்சகட்ட அனுபவம் நீங்க எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் கிடைக்காது, அதுவா வந்தாதான் உண்டுன்னு சொல்லுது.
ஆமா.
இது நம்மளோட ஹார்ட் ஒர்க் பேஸ் ஆஃப்ன்ற எண்ணத்துக்கே சவால் விடுது. அப்போ ஆன்மீக பயிற்சிகள், தியானம், இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம்? எதுக்கு அதெல்லாம் செய்யணும்?
அருமையான கேள்வி. இது ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி கிடையாது. பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். ஆனா எதுக்குன்னா, அந்த பரிசு வரும்போது அதை தாங்கிக் கொள்றதுக்கு நம்மள தயார்படுத்திக்கிறதுக்கு தான்.
எதுக்கு? ஓ,
ஒரு பாத்திரத்தை சுத்தமா கழுவி காலியா வச்சாதானே அதுல எதையாவது ஊத்த முடியும். அது மாதிரி தியானம், பக்தி, சேவை இதெல்லாமே நம்ம மனசுங்கிற பாத்திரத்தை சுத்தப்படுத்தி அகங்காரத்தை காலி பண்ணி தயாரா வைக்கிற செயல்.
சரி சரி.
அந்த அருள் எப்போ நிரம்பும்னு நமக்கு தெரியாது. ஆனா பாத்திரம் தயாரா இருக்கணும். அந்த தயாரிப்பு நம்ம கையில இருக்கு, பரிசு அவங்க கையில இருக்கு.
இது ஒரு நல்ல விளக்கம். சரி, இந்த அருள் வெள்ளம் ஒருத்தரோட மனசுக்குள்ள வந்தா என்ன ஆகும்? அவங்க உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? ஏன்னா இந்த உரை வெறும் மனச பத்தி மட்டும் பேசல.
உடம்பையும் சேர்த்து தான் பேசுது.
ஆமா, உடம்பே ஒரு போர்க்களம் மாதிரி விவரிக்குது. அதுல வர்ற வர்ணனைகள் ஆச்சரியமாவும் இருக்கு, கொஞ்சம் பயமாவும் இருக்கு.
ஆமா, ஏன்னா இது மனச மட்டும் பாதிக்கிற அனுபவம் இல்ல, இது ஒரு முழுமையான மாற்றம். அந்த உடல் ரீதியான வெளிப்பாடுகளை பார்ப்போம். முதல்ல மகிழ்ச்சியால் மயில் கூச்செறுதல், அடுத்து ஆனந்த கண்ணீர் கன்னங்களில் வழிதல், தொடர்ந்து பக்தி பெருக்கால் உடல் நடுங்குதல், கடைசியா உணர்ச்சியால் குரல் தழுதழுப்புதல்.
ஓகே. உண்மையை சொல்லணும்னா உடல் நடுங்குதல், குரல் தழுதழுப்புதல் இதெல்லாம் கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இது ஆனந்தத்தோட வெளிப்பாடா இல்லாம கட்டுப்படுத்த முடியாத ஒரு வலி மாதிரி தெரியுது. நீங்க ஒரு சாதாரண மனுஷனா இதை பார்க்கும்போது எப்படி இது ஒரு நேர்மறையான அனுபவம்னு எடுத்துக்கிறது?
உங்க சந்தேகம் நியாயமானதுதான். இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன மின்சார சாதனத்துல, ஒரு பல்ப்ல உயர் அழுத்த மின்சாரத்தை, அதாவது ஹை வோல்டேஜ் கரண்ட்டை பாய்ச்சினா என்ன ஆகும்?
அது தாங்காது, வெடிச்சிடும்.
அது தாங்க முடியாம நடுங்கும், சூடாகும், ஒருவேளை வெடிச்சு கூட போலாம். அது மாதிரிதான் நம்ம சாதாரண உணர்ச்சிகளுக்காகவும் சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காகவும் வடிவமைக்கப்பட்ட இந்த உடல் தெய்வீகம்ன்ற அந்த பிரம்மாண்டமான கட்டுக்கடங்காத ஆற்றல் உள்ள போகும்போது அதால அதை தாங்கவோ கட்டுப்படுத்தவோ முடியல.
சரி.
அந்த ஆற்றலோட வெளிப்பாடாதான் உடல் நடுங்குது, கண்ணீர் தானா வருது, மயிர் கூச்செறியுது.
அப்போ இது வலி இல்ல.
இது ஒரு வலி இல்ல, இது ஒரு முழுமையான சரணாகதி. உடல் அதோட கட்டுப்பாட்டை இழந்து அந்த ஆற்றலிடம் முழுசா சரணடையுது.
அந்த உயரழுத்த மின்சார உவமை இதை ரொம்ப தெளிவா விளக்குது. நாம சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறோம், துக்கத்துல அழறோம், ஆனா அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு உட்பட்ட உணர்ச்சிகள்.
ஆமா.
ஆனா நீங்க சொல்றது நம்ம கண்ட்ரோலையே மீறின ஒரு ஆற்றல் உடம்புக்குள்ள வர்றது. அப்போ அந்த உடல் இனி நம்மளோடதே இல்லையா?
அந்த க்ஷணத்துல ஆமாம், உடல் இனி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அது அந்த தெய்வீக சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் அது.
ஓஹோ.
இந்த நிலைதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இந்த அனுபவத்தோட உச்சக்கட்டத்தை ஒரே வரியில சொல்லுது, பக்தர் தெய்வத்தின் சுரூபமாக மாறுகிறார்.
இதுதான் இந்த முழு உரையாடல்லையுமே ரொம்ப ஆழமான, அதே சமயம் புரிஞ்சிக்க கடினமான இடம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அது வரைக்கும் கடவுளை வணங்கிட்டு இருந்த ஒருத்தர் எப்படி கடவுளாகவே மாற முடியும்? இது ஒரு விதமான அகங்காரம் மாதிரி தெரியலையா? நானே கடவுள்னு சொல்ற மாதிரி இல்லையா அது?
மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணலாம். ஆனா உண்மையில இது அகங்காரத்துக்கு நேர் எதிரானது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நான் கடவுள்னு சொல்றதுக்கு முதல்ல நான் ஒருத்தர் இருக்கணும். ஆனா இந்த நிலையில அந்த நான்கிற உணர்வே முழுசா கரைஞ்சு போயிடுது.
கரைஞ்சு போயிடுதா?
ஆமா. ஒரு சொட்டு நீர் கடல்ல விழுந்தா அதுக்கப்புறம் நான் சொட்டு நீர்னு அது சொல்ல முடியுமா?
முடியாது, அது கடலாவே மாறிடுது.
கரெக்ட். அது மாதிரி பக்தரோட தனிப்பட்ட அடையாளம் தெய்வீக உணர்வுல கரைஞ்சு அவரும் தெய்வீகமாவே மாறிடுறாரு. அவரோட செயல்கள், பேச்சு, இருப்பு எல்லாமே
தெய்வீகத்தோட வெளிப்பாடா மாறிடுது.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு ஒரு உவமை சொல்லணும்னா ஒரு புல்லாங்குழல் மாதிரி எடுத்துக்கலாமா?
சொல்லுங்களே, நல்லா இருக்கு.
புல்லாங்குழலுக்குன்னு தனியா ஒரு இசை கிடையாது. வாசிக்கிறவர் என்ன வாசிக்கிறாரோ அதுதான் அது வழியா வெளியே வரும். அது மாதிரி பக்தர் ஒரு கருவியா மாறி தெய்வீக சக்தி அவர் வழியா வெளிப்படுதுன்னு சொல்லலாமா?
அருமையான உவமை. அந்த கருவின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கருவிக்கு சுயமா ஒரு விருப்பம் இருக்காது.
ஆமா.
அது தன்னை முழுசா இசைப்பவர்கிட்ட ஒப்படைச்சிடுது.
அப்போ இந்த நிலையில ஒருத்தர் நல்லது செஞ்சாலும் சரி, சில சமயம் நம்ம பார்வைக்கு விசித்திரமா நடந்துகிட்டாலும் சரி, அது அவங்களோட செயல் இல்ல, தெய்வீகத்தோட வெளிப்பாடுன்னு எடுத்துக்கணுமா?
இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான கேள்வி.
ஆமா.
இதுதான் வழிபடுபவருக்கும் வழிபடப்படுபவருக்கும் இடையிலான எல்லைக்கோடு கரையற இடம்.
ஆன்மீகத்துல துவைக்கம்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது இரண்டுன்னு அர்த்தம்.
நானும் கடவுளும் வேறு வேறு.
ஆமா, இது பக்தியோட ஆரம்ப நிலை. ஆனா இந்த பரவச நிலையில அந்த இரண்டுன்ற உணர்வு அழிஞ்சு அத்வைதம் பிறக்குது.
அத்வைத்தம்னா இரண்டற்ற நிலை.
ஆமா, பக்தனும் கடவுளும் ஒன்னாயிடுறாங்க. இதுதான் பக்தி மார்க்கத்தோட உச்சக்கட்ட இலக்குன்னு பல ஞானிகள் சொல்லியிருக்காங்க.
இந்த உச்சக்கட்ட நிலையை அடைஞ்சவங்க எப்படி நடந்துப்பாங்க, அவங்களோட வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும்? உரையின் இறுதியில தாயுமானவரோட ஒரு மேற்கோள் வருது, அது இதை பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. பரவசம் அடைதல், ஆனந்த கூத்தாடுதல், மெய்மறந்து பாடுதல், பரவசத்தில் அசைவற்று நிற்றல், இவை தெய்வீக அன்பில் திளைத்திருப்பவர்களின் வழிகள்.
ஆமா, புகழ்பெற்ற தமிழ் ஞானியான தாயுமானவர் இந்த உள்நிலையின் வெளிப்புற வெளிப்பாடுகளை எவ்வளவு அழகா வரிசைப்படுத்துறார் பாருங்க.
ஆமா, இந்த மேற்கோளோட சிறப்பு என்னன்னா, அது ஒரே ஒரு வெளிப்பாட்டை மட்டும் சொல்லல. தெய்வீக பரவசம் பல வழிகள்ல வெளிப்படலான்னு சொல்லுது.
ஆமா, அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு பக்கம் ஆனந்த கூத்தாடுதல், மெய்மறந்து பாடுதல்னு ரொம்ப ஆற்றல் மிக்க சத்தமான செயல்களை சொல்றார்.
சரி.
இன்னொரு பக்கம் பரவசத்தில் அசைவற்ற நிற்றல்னு ஒரு சிலை மாதிரி அசையாம நிக்கிறதையும் சொல்றார்.
சரி.
இது ரெண்டும் நேர் எதிரான விஷயங்கள் மாதிரி தெரியுதே.
தோற்றத்துல அப்படிதான் தெரியும். ஆனா ரெண்டுக்குமே மூலம் ஒண்ணுதான், அந்த தெய்வீக ஆற்றல் தான்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு உதாரணத்துக்கு மின்சாரத்தை எடுத்துக்குவோம். அதே மின்சாரம் தான் ஒரு பெரிய ஸ்பீக்கர்ல அக்லூஷிங் சத்தத்தை உண்டாக்குது. அதே மின்சாரம் தான் ஒரு பல்புல அமைதியான ஒளிய கொடுக்குது.
ஆமா, ஆற்றல் ஒண்ணுதான், ஆனா அதோட வெளிப்பாடு வெவ்வேறு.
கரெக்டா சொன்னீங்க. அது மாதிரி தெய்வீக அன்பு ஒருத்தரை ஆடவும் வைக்கும், பாடவும் வைக்கும். அதே அன்பு இன்னொருத்தரை இந்த உலகத்தையே மறந்து சிலையா அசையாம நிற்கவும் வைக்கும்.
ஓ, அப்ப ரெண்டுமே அந்த அனுபவத்தோட உண்மையான வெளிப்பாடுகள் தான்.
நிச்சயமா.
அப்போ இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த சின்ன உரை தெய்வீக அன்புங்கிற ஒரு பெரிய கருத்தை ஒரு முழு பயணமா நமக்கு காட்டியிருக்கு. முதல்ல நம்ம கட்டுப்பாடுகளை உடைக்கிற ஒரு வெள்ளப்பெருக்கு மாதிரி அது தொடங்குது.
ஆமா, அப்புறம் அது எவ்வளவு அரிதானது, அது ஒரு பரிசாத்தான் கிடைக்கணும், அது நம்ம உடம்புக்குள்ள ஒரு உயர் அழுத்த மின்சாரம் பாயற மாதிரி உடல் ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு பார்த்தோம்.
இது நம்ம ஆன்மாவை மட்டும் இல்ல, உடலையும் ஆட்கொள்ற ஒரு முழுமையான அனுபவம்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
சரிதான்.
இறுதியா அந்த அனுபவத்தோட உச்சியில நான்கிற உணர்வு கரைஞ்சி பக்தரே தெய்வத்தோட சுரூபமா மாறுற அந்த அத்வைத நிலையை தொட்டு காட்டுது. தாயுமானவர் சொன்ன மாதிரி அந்த நிலை ஆனந்த கூத்தாவும் இருக்கலாம், அமைதியான நிശ്ചலனமாகவும் இருக்கலாம். இது ஒரு அற்புதமான வரைபடம்.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை சொல்லுங்க. நாம வாழ்ற இந்த நவீன உலகம் சுய கட்டுப்பாடு, பகுத்தறிவு, நிதானம் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது ஒரு பெரிய குணமாவும் ஒரு பலமாவும் பார்க்கப்படுது.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா நாம இப்ப பார்த்த இந்த உரை சுய கட்டுப்பாட்டை முழுமையாக இழந்து ஒரு சக்தியிடம் முழுசா ஆட்படுவதை ஒரு கொண்டாட்டமா பாக்குது. இங்க சுய கட்டுப்பாட்டை இழப்பது ஒரு தோல்வி இல்ல, அது ஒரு உன்னதமான ஆன்மீக வெற்றி. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில எதை கட்டுப்படுத்துவது வளர்ச்சி, எதை இழப்பது வளர்ச்சி? சில நேரங்கள்ல கட்டுப்பாட்டை இழக்கிறது தான் உண்மையான விடுதலையா இருக்குமோ? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?